Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து மதிய சாப்பாடு காலை டிஃபன் தான் பார்க்க போகிறோம். டிஃபன் வந்து நவதானிய இட்லியும் புதினா சட்னியும். மதியானம் வந்து மொ மொச்சக்கொட்டை பொரிச்ச குழம்பு, பீட்ரூட் பொரியல், கோஸ் கடலைப்பருப்பு பொரியல், முடக்கத்தான் ரசம். அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா ரொம்ப சிம்பிளான டிஃபனு லஞ்சும் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம புதினா சட்னிக்கு வானொலி வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஹீட் ஆகட்டும். இந்த பக்கம் வந்து நைட்டே மொச்சக்கொட்டை பாருங்கள், நைட்டே மொச்சக்கொட்டை வந்து ஊற வச்சுருந்தேன். அதை குழம்புக்கு வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். குக்கரை மூடி ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இஞ்சி துண்டு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம் பொரியட்டும். ஒரு கை சின்ன வெங்காயம், காரத்துக்கு தகுந்த மாரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது சாப்பாட்டுக்கு வைக்கிற மாரி இருந்ததுன்னா நீங்கள் காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். சட்னிக்கு மட்டும்னா நம்ம பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஒரு கை கருவேப்பிலை. இந்த சட்னியில் தக்காளி கூட சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு தக்காளி, உப்பு, புளி. புளி வந்து கொஞ்சம் திட்டமாக சேர்த்துக்கோங்க, தக்காளி போடுறதுனால. இப்போ தக்காளி கொஞ்சம் மேட்ச் ஆகி வரட்டும். ஒரே ஒரு சின்ன பத்தையாக தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு புதினா சேர்த்துக்கோங்க. குக்கர்லேயும் விசில் வந்துருச்சு நம்மளுக்கு. குக்கரையும் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். நான் நவதானியம் இட்லிக்கு நைட்டே மாவு அரைச்சி வச்சுருந்தேன்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்க்கும் போது கொஞ்சம் கலர் மாறாமல் நல்லாயிருக்கும் சட்னி. அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். நம்ம வந்து இட்லியை ஊற்றி வச்சிடலாம். கம்பு, சோளம், விறகரிசி, கொஞ்சமாக ராகி, அதுக்கப்புறம் வந்து கவுனி அரிசி ஒரு அஞ்சு பொருள் சேர்த்து ஊற வச்சு ஒரு கப்பு வந்து இட்லி அரிசி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். கருப்பு உளுந்து ஊற வச்சு சேர்த்துருக்கேன் ஒரு கப்பு. நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு அந்த மாவு ரெடி பண்ணி காட்டுறேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம இட்லியே ஊற்றி வச்சிடலாம். இப்போ இட்லி ஊற்றி வச்சாச்சு. சாப்பாட்டுக்கு தண்ணி வச்சுருக்கேன். ஹீட் ஆகட்டும், இட்லியும் வேகட்டும். நான் அதுக்குள்ளே சட்னி அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து இட்லி பாருங்கள் நல்லா வெந்துருச்சு, கையில் ஒட்டலை. இப்போ சட்னியும் நான் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இட்லி எடுத்து பையனுக்கு கொடுத்துடலாம். இட்லி எடுத்தாச்சு. கொஞ்சம் சட்னி ஊற்றி கொடுத்துடலாம். இந்த பக்கம் கோஸு கடலப்பருப்பு பொரியல் பண்ண போகிறோம். இந்த சைடு வந்து மொச்சக்கொட்டை குழம்பு வைக்கிறதுக்கு ரெண்டுத்துக்குமே எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து பொரியலுக்கு தாளித்து விட்டுடலாம். ஒரு கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கோஸு, அதுக்கப்புறம் ஊற வச்ச கடலப்பருப்பு. இன்றைக்கி ரொம்ப ஈஸியான சமையல் தான். கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி விட்டுடலாம். மொச்சக்கொட்டை குழம்புக்கு சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு கட்டி பூண்டு, ஒரு கை சின்ன வெங்காயம். இப்போ பாதி வெங்காயம் வதங்கினோன்னே ரெண்டு தக்காளி பேஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க.
தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா காய் பாதி வெந்துட்டுருக்கோம். உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், நல்லா தக்காளி ஈரப்பதம் போயிடுச்சு. குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் சேர்க்குறேன். ஒரு ரெண்டு செகண்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முக்கால் பதம் தான் நான் வேக வச்சுருக்கோம். மூணு விசில் நைட்டே ஊற வச்சு காலையில் மூணு விசில் விட்டு எடுத்திருக்கேன். வெறும் மொச்சை மட்டும்தான் சேர்க்குறேன். இதில் பாதி உப்பு போட்டு நான் வேக வச்சுருக்கேன். சின்னதாக ஒரு அரை மூடி தேங்காயில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். ஏன்னா மொச்சக்கொட்டையில், அதனால தான் சோம்பு போட்டு நான் தாளிச்சிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி அலம்பி ஊற்றிக்கோங்க. புளிப்பு பார்த்துக்கோங்க. புளிப்பு வேணும்னா கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா சூப்பராக நம்மளுக்கு மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி. லைட்டாக கொஞ்சம் புளிப்பு ஊற்றணும் நம்ம. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்கிட்டோம். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாதம் வெந்துட்டுருக்கோம் நம்மளுக்கு. இங்கே பாருங்கள், வெந்துடுச்சு. வடித்து விட்டுடலாம். இந்த பக்கமும் காய் நல்லா தண்ணி இல்லாமல் ட்ரை ஆகிடுச்சு. தேங்காய் துருவல் போடல நான். கடலப்பருப்பு போட்டாவே சூப்பராக இருக்கும்.
இப்போ சாதத்தை வடிச்சிடலாம். காயை ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியலுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை ஸ்பூன் வந்து சோம்பு போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு பல் பூண்டை நச்சு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக மூடினா குழம்ப அப்படியே பொங்கி வழிஞ்சிடும். கொஞ்சம் கேப் விட்டு தான் மண் சட்டியில் மூடணும். அதேமாரி ஆஃப் பண்ணிட்டும் நம்ம வந்து ஃபுல்லாக மூடக்கூடாது, அப்பையும் பொங்கி வழிஞ்சிரும். ரொம்ப நேரத்துக்கு வந்து சூடு தாங்கும். இப்போ வந்து பாதி பொரிஞ்சிருச்சு பாருங்கள் பூண்டு. இப்போ பீட்ரூட்டை சேர்த்துடலாம். ரெண்டு பொரியலுமே மொச்சக்கொட்டை குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. காய் வேகட்டும். இப்போ இந்த பக்கம் பாருங்கள், நம்மளுக்கு குழம்பு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷமாக கொதிச்சு வருது. நடுவில் மிக்ஸ் பண்ணி மட்டும் விட்டுக்கோங்க. வெறும் மொச்சக்கொட்டை மட்டும் போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ திருப்பி மூடி வச்சிடலாம். காய் வந்து நம்மளுக்கு பாதி வெந்துட்டுருக்கோம். உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் வெறும் குழம்பு மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அந்த மிளகாத்தூள் வாசனையோட தேங்காய் துருவலும் ஈரப்பதமும் போயிடும். சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. சூப்பராக ரெடி ஆகிடும் பீட்ரூட் பொரியல்.
இப்போ இந்த சைடு நம்மளுக்கு மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் மொச்சக்கொட்டை குழம்பு. அவ்வளோதான், இறக்கிடலாம். இப்போ வந்து நான் முடக்கத்தான் கீரை கொஞ்சம் ஒரு கை எடுத்திருக்கேன் ரசம் வைக்கிறதுக்கு. ரசத்துக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அந்த முடக்கத்தான் கீரையை அரைச்சி ரசத்தில் சேர்த்துட வேண்டியதான். அவ்வளோதான், மொச்சக்கொட்டை குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. ரசத்துக்கு போட வேண்டியதெல்லாம் போட்டுட்டு முடக்கத்தாங்க ஒரு கையை எடுத்து நைஸாக அரைச்சி சேர்த்துருக்கேன் முடக்கத்தான் ரசத்துக்கு. இப்போ நம்மளுக்கு பாருங்கள், பீட்ரூட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. இப்போ நம்மளுக்கு ரசமும் ரெடி ஆயிடுச்சுன்னா சூப்பராக மதிய சாப்பாடு ரெடி. பாருங்கள், பீட்ரூட்டு நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் மதியானத்துக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் அந்த தேங்காய் போட்டிருக்கனால தாங்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் சேர்த்தே வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ ரசம் மலரட்டும். இப்போ வந்து ரசமும் நம்மளுக்கு மலர்ந்துருச்சு. இப்போ நம்ம இன்றைக்கி என்னென்ன செஞ்சோமோ அதெல்லாம் நான் பிளேட்டில் வச்சு உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக நம்மளுக்கு எப்படி எண்ணெய் பிரிஞ்சு மொச்சக்கொட்டை குழம்பு வந்திருக்கு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.
Yeah. Yeah. Yeah.